ஆ பொக்க, என்ன செய்தி?
என்ன செய்தியா? செய்தி பார்க்கணுமெண்டா டிவியில் நியூஸை பாரு, இல்லாட்டி பேப்பர் எடுத்து வாசிச்சு பாரு.
ஏடா உனக்கு இவ்வளோ கோவம் போற?
என்ன செய்தின்னு கேட்டீங்க. அடுத்ததுடா காணுங்க காணுங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன செய்தி என்ன செய்தின்னு கேட்காதடா, அவங்கள பொய்க்காரனாக்காதே.
ஆயினா அது
ஐநாண்டி சொல்லி இப்போ அவன் நன்னத்தாரையாய் செய்யத்துக்கு ஒன்றும் இல்லாமல் ஃபுல்லாக பெடப்பாய் நிற்கக்கொள்ள நீ என்ன செய்தி என்ன செய்தின்னு கேட்டாக்கா அவன் எந்த செய்தியும் சொல்லுடா? ஆ, நல்ல செய்தின்னு தான் செல்லு.
சரி சரி சரி, கல்யாணம் எப்போ உன கல்யாணம்?
கல்யாணமா? அதை பற்றி மட்டும் பேசாதே மச்சான்.
ஆயினா அது
எங்களோட வாப்பாவோட கல்யாண பேச்சு ஒன்று பேசலுமாடா. இப்போ ஏற்கனவே வயசு சரி அப்படி இப்படின்னு சொல்லி உம்மா போட்டு வாப்பாக்கு பேச வைக்கோம். அவன் சொன்ன அந்த ஜனாதிபதி தேர்தல் வருது, அதை முடிஞ்சு பார்ப்போம் முடியல.
இப்போ ஜனாதிபதி தேர்தல் தானேடா முடிஞ்சு.
அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் விட்டு இந்த கேட்டாங்க சொல்லி இப்போ அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, அதை முடிஞ்சு பார்ப்போம் அப்படி சொல்லி. இப்போ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு எலெக்ஷனும் முடிஞ்சு பார்லிமெண்ட் எல்லாம் முடிஞ்சு இப்போ இனி சத்தமில்லாமல் மீக்கியார்.
உம்மா போட்டு பேசி பாரு.
இப்போ போய்ட்டு கேட்க இல்லைடா, அவர் ஃபுல் பொக்கமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணே ஆள் எப்பயும் இல்லாமல் தோற்று பார்லிமெண்ட் போகல. இனி அந்த அப்செட்டில் இப்போ அவர் நிற்கிய நீ அதுக்கிடையில் இதை போய்ட்டு கேட்டாக்க அப்செட் ஆகுவார். உம்மக்கும் சென்ன மச்சான் உம்மா சொல்லி இருக்காங்களே, நான் எனக்கும் வாப்போட பேசல வாண்டா.
நீ நினைவு காட்டு இப்படி இப்படி ஒரு அடிக்கை பேத்து அப்படி செல்லாது. வாப்பட முன்னு கல்யாணத்தை பற்றி பாட்டுகள் படி.
பாட்டா?
நானும் அப்படி தான் செஞ்சேன் அந்த காலத்து. எங்கட வாப்பா கணக்கெடுக்காம நானும் கல்யாணத்தை பற்றி பாட்டு படிக்கோல வாப்பாக்கு மீட்டராகி லைன் பாடி தந்தேன். நீயும் பாட்டு படி.
அதண்டா ஐடியாண்டா நல்ல மாதிரி தான் நீக்குது. ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கோமே. கல்யாணத்தை பற்றி பாட்டு கொஞ்சம் இப்போ நினைவு வச்சுக்கொள்ளணுமே. எத்தையும் பாட்டு கல்யாணத்தை பற்றி தானே தமிழ் பாட்டிக்கு தம்பானைக்கு எல்லாம் படிப்போம், எல்லாம் படிப்போம். அப்போ பிள்ளையாரண்டா நிற்கியாரு. கல்யாணத்தை பற்றி பாட்டெல்லாம் படிச்சு அசத்தி நோண்டில்லாம். அவசரத்துக்கு கல்யாணத்தை பற்றி பாட்டு வரேன். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, தாலியத்தாங் கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் உன்னை.
கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், வாழை மீனுக்கும் வெள்ளங்க மீனுக்கும் கல்யாணம். சத்தம் வராங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன, என்ன அவசரம், அவசரம் என்ற புள்ள. சின்னது இப்ப விளங்கிக்கும், இவிட தாள மாறைக்கும், ஏண்ட வாய கிளப்பி கொள்ளாம, ஏண்ட வாய கிளப்பி கொள்ளாம. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D D D.